ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கும்பகோணத்தை மையமாக வைத்து ஸ்ரீமடம் செயல்பட்டு கொண்டிருந்த சமயம் மடத்தின் பின்புறம் பெரிய மாட்டுக்கொட்டில் மடத்து பசுமாடுகளுடன் கூட ஒரு புதிய பசுமாடு வந்து வைக்கோல் தின்று கொண்டிருந்தது. தண்ணீர் குடித்து கொண்டிருந்தது. யாருடைய மாடு என்று தெரியவில்லை. ஒருவரும் மாட்டை தேடிக்கொண்டு வரவில்லை. அக்கம் பக்கம் தகவல் கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. நாலைந்து நாட்கள் கடந்தன. அந்த மாட்டை வெளியே ஓட்டிவிடலாமா என்று பெரியவாளிடம் வந்து கேட்டார் கார்வார். வெளிமாடு என்பதால் அந்த பசுமாட்டை வெளியே துரத்தி விடணும்னால் நம்ம மடத்தில் பல வெளி மனிதர்களையும் வெளியே அனுப்பிவிட வேண்டும். மடத்தில் எந்த காரியமும் செய்யாமல் தான் முக்கியமான பணி செய்வது போல் காட்டிக்கொண்டு பலர் உறங்கி வந்தார்கள். அவர்களைத்தான் பெரியவா சொன்னார். மாடு வாயில்லா பிராணி, அதனுடைய எஜமானன் யார் என்று தெரியலே. நம்ம மாட்டுக் கொட்டகையிலேயே இருக்கட்டும், அதை ரட்சிக்க வேண்டியது நமது கடமை. சில நாள் கழித்து பின் அந்த பசுமாடு சின்ன பட்டுக்கன்று ஒன்று ஈன்றது. கார்வார் மறுபடியும் வந்து நின்றார் பெரியவாள் முன். சியம்பால் காலம் முடிந்து போச்சு. நல்ல ஜாதி மாடு, புஷ்டியான தீனி, வேலைக்கு நாலு சேர் கறக்கிறது. அந்த மாட்டுப்பாலை அப்படியே காளஹஸ்தீஸ்வரர் கோயில் அபிஷேகத்துக்கு கொடுத்துவிடு. மாடு மடத்துக்கு சொந்தமானது இல்லை, பால் மடத்துக்கு வேண்டாம். இரண்டு நாட்கள் ஆயின. அந்த மாட்டுப்பாலை என்ன செய்கிறே என்று கார்வாரிடம் கேட்டார். அவர் அவசர அவசரமாக தினந்தோறும் நாலு சேர் பால் காளஹஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டேன் பெரியவா என்றார். சரியாத்தான் செஞ்சிருக்கே, இருந்தாலும் அந்த பால் தவறுதலாக மடத்து உபயோகத்துக்கு வந்துடலாம் இல்லையா? மாட்டையும் கன்றையும் ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு கொடுத்துவிடு, அதுதான் சரி என்றார். அப்படியே செய்தார் கார்வார். ஆனால் அந்த கோவிலில் ஏற்கனவே நாலைந்து பசுமாடுகள் இருந்தன. அவர்களுக்கு மாடுகளை நிர்வகிப்பது கஷ்டமாக இருந்தது. அதனால் பசுமாடுகளை கோயில் அதிகாரி ஏலத்துக்கு கொண்டு வந்து விட்டார். ஏலத்தில் விட்டால் அவையெல்லாம் நேரே கசாப்பு கடைக்குத்தான் போகும் என்று அச்சம் பெரியவாளுக்கு. செல்வந்தரான ஒரு பக்தரிடம் சொல்லி எல்லா மாடுகளையும் ஏலத்தில் எடுக்கச் சொன்னார்கள். பின்னர் அக்கறையுடன் பராமரிக்கக்கூடியவர்களை பார்த்து ஒவ்வொரு பசுமாடாக கொடுத்து விட்டார்கள். பசுக்களிடம் அவ்வளவு வாத்சல்யம் பெரியவாளுக்கு. பசுமாடு என்பது மகாலட்சுமியோட அம்சம். பல நேரங்களில் பெரியவா மாட்டுக் கொட்டகையிலேயே படுத்துக்கொள்வார். உலகில் உள்ள சகல ஜீவன்களும் தன் பாலை கொடுக்கும் தாய் போல விளங்குவதால் பசுவை கோமாதா என்கிறோம். பகவான் பிரம்மா தனது சிருஷ்டியில் உலகம் உய்ய முதலில் பசுவை படைத்து அதன் உடலில் பதினான்கு உலகையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் இருக்கச் செய்தார். அதில் முதலில் வந்தவர்களான தர்மராஜனையும் காலதேவனையும் முகத்தில் இருக்கச் செய்தார். மற்றவர்கள் உடல் எங்கும் குடியேற செய்தார்.
கோமாதாவின் பின்புறம் மகாலட்சுமியும் கங்கையும் வாசம் செய்கிறார்கள். அதனால் பசுவின் சாணமும் கோமூத்திரமும் சகல பாபங்களையும் போக்கி லக்ஷ்மி கடாட்சம் அளிக்கக்கூடியது என்கிறது தர்மசாஸ்திரம். பிரம்மஹஸ்தி தோஷம் இருப்பவர்கள் பசுவை தானமாக கொடுத்தால் அந்த தோஷம் எல்லாம் விலகும் என்று அதர்வண வேதம் சொல்கிறது. கோபூஜை சகலவித தோஷங்களையும் நீக்கும். பசுவை வழிபட்டால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலனை அடையலாம் என்கின்றன புராணங்கள். பல கோடி யாகங்கள் செய்த பலனும் ஏழு ஜென்மங்கள் தவம் இருந்த புண்ணியமும் ஒரே ஒரு முறை கோபூஜையில் கிடைத்துவிடும். அதுதான் கோபூஜையின் மகத்துவம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.